வணக்கம் மக்களே. TVK தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு Puducherry யில் அவருடைய பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. நீங்க எல்லாம் அதை பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட 72 நாட்கள் கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய முதல் திறந்த வெளி பொதுக்கூட்டம். இதுல விஜய் அவர்கள் என்னென்ன பேசுகிறார் அப்படின்னா நம்ம டீகோட் பண்ணுவோம் மக்களே. ஆனால் அதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் பேசினதை எத்தனை பேர் உன்னிப்பாக கவனிச்சிங்க? கவனிச்சவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா விஜய் அவர்கள் ஸ்பீச் இன்னைக்கு வழக்கம் போல இல்லை. அவர் பேசும்போது அதீத வேகமும் பதஷ்டமும் அவரோட ஸ்பீச்சில் தெரிஞ்சிச்சு. ஈவன் முதல் முறையாக திருச்சியில் அவர் பேசும்போது கூட இந்த ஒரு படபடப்பு ஒரு பதஷ்டம் அவர்கிட்ட கிடையாது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா கரூர் துயர சம்பவமாகத்தான் இருக்கும். திரும்ப அந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த கூட்டத்தில் எங்கேயும் நடந்துவிடக்கூடாது, ஒரு உயிர் கூட சேதமாயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் காமனாக எல்லாருக்கும் இருக்கிறதா, அதே எண்ண ஓட்டம் தான் விஜய் அவர்களுக்கும் இருக்கு. ஈவன் அதை அவர் கடந்து வந்து அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்களை அதை சரி செய்வார்னு நினைக்கிறோம். ப்ளஸ் அந்த கரூர் சம்பவம் எந்த அளவுக்கு அவரை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் பேசும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஆனால் விஜய் அவர்கள் பேசுனதுல இன்னைக்கு ஒரு பேசும் பொருளாக்கின விஷயம் என்னன்னா, Puducherry யில் ரேஷன் கடையே இல்லை அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அப்போ விஜய் அவர்கள் தப்பா பேசிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பா தான் பேசியிருக்காரு. ஏன்னா Puducherry யில் 486 ரேஷன் கடைகள் இருக்கு. அப்புறம் விஜய் ஏன் அதை பேசினாரு? விஜய் தெரியாம தப்பா பேசிட்டாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, விஜய் அவர்கள் தெரிஞ்சுதான் தப்பா பேசியிருக்காரு. என்ன பாண்டி சொல்ற, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா புரியுற மாதிரி சொல்ற மக்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 486 ரேஷன் கடைகள் Puducherry யில் இருக்கு. அது எல்லா இடங்கள்லையும் இல்லாமல் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள்ல சரியா முறையாக செயல்படாமல் இருக்கலாம், ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கலாம், அந்த இம்ப்ளிமெண்ட் ரொம்ப புவராக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து தான் இதை ஒரு மிகைப்படுத்தி அரசுக்கு எதிராக திருப்புறதுக்காக தான் விஜய் அவர்கள் ரேஷன் கடையே இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்கலாம். ஏன்னா Puducherry யை பற்றி உங்களுக்கு ஓவரால் டேட்டா யூனியன் டெரிட்டரியிலேருந்து நிதி பற்றாக்குறையிலிருந்து சட்டமன்றத்தில் எத்தனை தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க அப்படின்றதுலேருந்து இந்த ரயில் பாதையாக இருக்கட்டும், இல்லை அங்கே என்ன அன்எம்ப்ளாய்மெண்ட், கரப்ஷன்ஸ் அப்படின்ட்டு பல டேட்டாவை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய TVK தலைமையால் இந்த ரேஷன் கடைக்கான டேட்டா ரெக்கார்ட் பண்ணுறதுல அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருந்திருக்காது. ஒரு சாதாரண யூடியூப் என்னாலே அதை ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியுது. அப்போ அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அங்கே இம்ப்ளிமெண்ட் ரொம்ப பியூராக இருக்கு, அங்கே இம்ப்ளிமெண்ட் சரியாக இல்லை, அதை வந்து இன்னும் முறையாக செயல்படுத்தலாம் அப்படின்ற கருத்தில் வச்சு அது இல்லை அப்படின்னு மிகைப்படுத்தி பேசும்போது அது பேசும் பொருளாக ஆகும். இப்போ அப்படித்தான் அது பேசும் பொருளாக இருக்கு. இன்னும் 2-3 நாளைக்கு இது பேசும் பொருளாகவே இருக்கும். அப்போ Puducherry யில் பொதுக்கூட்டம் போட்டதுக்கான பலன் விஜய் அவர்களுக்கு கிடைக்கும். இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுவாங்க, விஜய் மட்டும் கிடையாது. அது எல்லா அரசியல் கட்சியாக இருக்கட்டும், டிஎம்கே, ஏடிஎம்கே, இல்லை Puducherry யிலே கூடிய என்ஆர் காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ நீங்கள் விஜய் அவர்கள் ஸ்பீச்சை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதில் உங்களோட கருத்துக்கள் என்ன? இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு விஜய் அவர்களோட ஸ்பீச் வந்து ரொம்ப இன்னைக்கு லோவாக இருந்துச்சு. இன்னும் அந்த பழைய ஸ்பீச் வரலையோ, இந்த கரூர் சம்பவத்துலேருந்து முழுசாக வெளியே வந்து அந்த பழைய ஸ்பீச் அப்படிலாம் இந்த கரூர்லாம் பேச ஆரம்பிக்கணும், அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜியோட விஜய் அவர்களோட ஸ்பீச் இன்னும் திரும்ப வரணும் அப்படின்றது என்னோட கருத்து. அப்படி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் விஜய் அவர்கள் ஸ்பீச்சில் இன்னைக்கு அவர் பேசின விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.